எந்தவித செயற்கை ரசாயனமும் போடாம சில்லி சிக்கன் 65 எப்படி பவுன் ஃபுட்ஸின் பாரம்பரிய முறையில் குரு வைத்திய உணவே மருந்தாக செய்யறதுன்னு பவுன் அம்மா நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதற்கு நீங்கள் பவுன் ஃபுட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே வர்ற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, 4 பேர்த்தோட ஷேர் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சியை பார்க்கலாம்.
எனதருமை குடும்ப உறவுகளை, அசைவ குரு வைத்திய உணவே மருந்து மொட்டையா சொல்லாம அதையும் நம்ம தெளிவா வச்சுக்கலாம். இப்ப நம்ம எடுத்து இருக்கிறதெல்லாம் என்னென்ன, எப்படி என்னென்னமெல்லாம் சேர்த்து செய்ய போறோம் அப்படிங்கறதெல்லாம் தெளிவா நீங்க பார்க்க போறீங்க. ஸோ இப்ப நம்ம தேர்ந்தெடுத்து இருக்கிறது போன்லெஸ். இதுக்கு முன்னாடி மொத்தமா கறி ஒரு நாள்ல செய்ய வேண்டிய சிக்கன் பிரியாணி, சிக்கன் குழம்பு, சிக்கன் சூப்பு, இந்த மாதிரி சில்லி சிக்கன் 65, இனி சிக்கன் வறுவல், அதுக்கப்புறம் சிக்கன் பரோட்டா, இது அத்தனையும் செய்யறதுக்கு என்னென்னமெல்லாம் பக்குவமா தேர்ந்தெடுக்கணும்னு ஒரு நிகழ்ச்சி முழுசா முன்னாடி இப்போ லைவ்லயே இருக்குதுங்க. பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. எடுத்து போடுற வெர்ஷன்ல முன்னாடி அப்லோடு ஆகும். இதுவும் நீங்க அப்லோட் ஆனதையும் நீங்க பார்த்துக்கலாம். ஸோ சொல்ல வேண்டிய விஷயம் தெளிவா புரிஞ்சுங்க, முழுசா பார்க்கணும். யாராவது ஒருவர் தான் இந்த எடுத்து போடுற வெர்ஷனையும் சரி லைவையும் பார்க்க நேரிட்டா முன்னாடி இருக்கக்கூடிய லைவ் சண்டே 7, எப்படி சொல்றதுங்க, 7/2024 சண்டேல இருக்கக்கூடியது எல்லாத்தையும் வரிசையா பாருங்க. இந்த கோழி கறியோடைய அறிமுகத்திலிருந்து எங்க வாங்கிட்டு வந்தோங்கிற காணொலி தெளிவிலிருந்து எப்படி வாங்கணும், எப்படி தேர்ந்தெடுத்து கறியை வெட்டி வாங்கணுங்கிற தெளிவிலிருந்து டெட் எண்டு வரைக்கும். இப்ப இன்னைக்கு தொடங்குறது உங்களுக்கு செவ்வாய் மதியம் இல்ல புதன்கிழமை காலையில வரைக்கும் கூட லைவ்ல பண்ணுவோம். என்ன பண்ணுவோம்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வைக்கிற இந்த சிக்கன் குழம்ப நைட் எப்படி நம்ம பக்குவப்படுத்தி வைக்கிறோம் பவுன் ஃபுட்ஸுடைய பாரம்பரிய முறையில, அடுத்த நாள் எப்படி அதை வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கறியை போட்டிருக்கிற அந்த கருமாந்திர சத்தம் போட்டுட்டு இருக்குது பாருங்க, டவுசர் பேசுறதுக்கு இல்லாம, சரிங்களா? இன்னைக்கு எப்படி நம்ம இந்த குழம்ப வைக்கிறோம், நைட்டு பக்குவப்படுத்துறோம், அடுத்த நாள் எப்படி சூழ்நிலை வைக்கிறோம், அதுல இருந்து எப்படி மதிப்பு கூட்டி முட்டை கலக்கி சிக்கன் பரோட்டா, சிக்கன் கிரேவி, முட்டை பரோட்டான்னு என்னென்னமெல்லாம் செய்யறோம்னு பாருங்க. ஸோ இன்னைக்கு அசைவத்துல பல பேர் வந்து விரும்பி சாப்பிட்றவங்க இருக்கிறீங்க, அடிமையா இருக்கிறவங்களும் இருக்கிறீங்க. ஸோ வீட்டுல சரியா கிடைக்காத தருணத்துல, அந்த சுவையில செய்ய முடியாத தருணத்துல வெளியே நிறைய பேர் வாங்குறீங்க. ஸோ அதை நம்ம தப்பு நல்லா சொல்ல வரல, தரமான இடத்துல சாப்பிடுங்க. இருந்தாலும் அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தயாரிப்புகளை நாங்க 13 வருஷமா இந்த அசைவத்துல என்னென்னமெல்லாம் செய்து நாங்க சாப்பிட்றப்ப சாப்பிட்டுக்கிறோம், அதுல ஆரோக்கியமா இருக்கிறோம், அதுல ஏதாவது உடல் உபாதை வந்தா எப்படி பயிற்சி செய்யறோம்னு காண்பிக்கிறோம். தேவைன்னா உங்க சுய விருப்பத்தின் பேரில் பின்பற்றி பயன்பட்டுக் கொள்ளுங்கள். தவறாம வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்னன்னா, 4 பேர்த்தோட பகிர்ந்துக்குங்க. இந்த நிகழ்ச்சிக்கு உள்ள போறதுக்கு முன்னாடி சொல்றது என்னன்னா, இது உணவு தயாரிப்பு நிகழ்ச்சி அல்லங்க. நீங்கள் தயாரிக்கக்கூடியது சைவமா இருந்தாலும் சரி அசைவமா இருந்தாலும் சரி, அதை உணவே மருந்தாக, குரு வைத்திய உணவே மருந்தாக நாங்க எப்படி தயாரிக்கிறோங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கான நிகழ்ச்சி. அதை வச்சுட்டு பார்க்கிற நீங்க கார்த்தி மூர்த்தின்னு இருந்தீங்கன்னா உங்க வீட்டு ஒரு கார்த்தி உணவே மருந்து, மூர்த்தி உணவே மருந்துன்னு மாற்றிட்டு நீங்கள் போய்க்கிங்க. நான் எல்லாத்துக்கும் சொல்லி கொடுக்க வரல, இதை எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்கிறதும் சொல்கிறது என் நோக்கம் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கங்க. நாங்கள் சாப்பிட்டா எப்படி சாப்பிட்றோம், அது மூலியமாக என்னென்ன பலனை பெறுறோம், பாதிப்பு எங்களுக்கு ஏதாவது வருதாங்கிறது உங்க முன்னாடி வைக்கிறோம். தேவைன்னா நீங்கள் அதிலிருந்து ஒரு தெளிவு பெற்றுட்டு உங்களது சுய விருப்பத்தில் சில விஷயங்களை முன்னெடுத்துக்கணும். இதுதான் எங்களுடைய நோக்கம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம போலாங்களா? இப்போ எடுத்திருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல எந்த ஒரு செயற்கை, இதெல்லாம் திறந்து வைமா, எந்த ஒரு செயற்கை ரசாயனமும் இல்லாமல் நம்ம செய்கிறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? இப்போ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம்னா, இதெல்லாம் என்ன பெருசாக ஊற்றணுமா? இங்கே பாருங்க, முதல்ல செய்கிற தவறு, இந்த மாதிரி பெருசு பெருசாக நம்ம வீட்டில் போடக்கூடாது. இந்த இந்த பெருசு இதை எடு, அடுத்து இதெல்லாம் இது இவ்வளவு பெருசு போட்டீங்கன்னா எப்படிம்மா இது பண்ணுற? என்ன புதுசாக வந்திருக்கு, கரெக்டாக போடு பார்க்கலாம். நிகழ்ச்சி கரெக்டாக இருக்கணும், லைவு. அடுத்தது இந்த மாதிரி தப்பு செஞ்சீங்கன்னா காதோட வச்சிருவேன். இந்த போய் கரெக்டாக அறுத்து எடுத்துட்டு வா. நல்லா ரெண்டு ரெண்டா இருதையில நேயர்களே நல்லா பார்த்துக்குங்க. சிக்கனுக்கு நம்ம எண்ணெய் பயன்படுத்தியில சீக்கிரம் வரணும். சிக்கனுக்கு எண்ணெய் பயன்படுத்தியில நம்ம என்ன பண்ணுவோம்னா, இது மிதங்குற அளவுக்கு நிறைய வீட்டில் நான் பார்த்துருக்கிறேன், இத்தச்சோடு இத்தச்சோடு போடுவாங்க. என்னுடைய அன்பு சகோதரி ஒருத்தர் இருக்காங்க, இஸ்லாமிய சகோதரி. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இத்தச்சோடு இத்தச்சோடு போடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் நிறைய ஊற்றுவாங்க. அப்புறம் அந்த எண்ணெயை திருப்பி ரீசைக்கிள் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். இல்லைன்னா வெளியே ஊத்துனாலும் அது நட்டம் தான் நம்மளுக்கு. இப்போ நம்ம பாருங்க, உங்களுக்காக சின்ன சட்டியை வச்சு பல அடசல்னு சொல்லுவாங்க, எப்படிங்க, நிறைய முறை போட்டு எடுத்துக்கிறது. அந்த எண்ணெயும் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். சுட்டதுல கொஞ்சம் தீந்தும் போயிடும். ஸோ மீதி இருக்கிற கொஞ்சத்தை நாங்கள் டிஸ்போஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிடுவோம். சில டைம் வந்து அதையும் மறுபடியும் சுத்தி செய்து மறுபடியும் பயன்படுத்துவோம். ஸோ கம்மியான எண்ணெய் ஊற்றி செய்யணும். அதுக்கு வந்து சின்ன சின்ன பீஸாக இருக்கணும், சரிங்களா? பெரிய பெரிய பீஸாக இருக்கக்கூடாது. திரும்பவும் நோட் பண்ணிக்கங்க. நல்ல வேளை இந்த டயத்தில் பவுனம்மா வந்து அதை மிஸ்டேக்காக இருந்ததுனால இன்னைக்கு வந்து நம்ம உங்களுக்கு செய்யறதாயிருச்சு. ஏன்னா அவங்க நேற்று பழனி மலையெல்லாம் ஏறி இறங்கி இருக்கிறாங்க. அந்த டயர்டில் இருந்தாலும் அவங்க செய்யறாங்க. இதை பாருங்க, இதுதான் சரியான பீஸு. இந்த மாதிரி சிறு சிறுசாக இருக்கணும். ஒரு பீஸுடைய அளவு பார்த்துக்கணும், சரிங்களா? இந்த மாதிரி சிறு சிறுசாக இருந்தால்தான் நம்ம சில்லி சிறப்பாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்க. ரொம்ப குண்டு குண்டா போட்டீங்கன்னா நீங்க அந்த ஒவ்வொரு பெரிய பீஸில் மென்று சாப்பிடல அந்த நம்ம இப்போ உருவாக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டு கொஞ்சமா இருக்கும், கறி வந்து நிறையா இருக்கும். அப்போ உள்ள இருக்கிற கறி வந்து நம்ம எம்டியா சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ அது ஒரு ஃபீலு இருக்காது. அதாவது அந்த இப்போ நம்ம கலக்கிற அந்த பேஸ்டுடைய சுவை கொடுக்காதீங்க. பாருங்க, சொல்ல சொல்லவே எச்சில் சுரக்குது. இது எதுக்கு சொல்றோம்னா, ஊறுகாய் அப்படின்னு நினைச்சா எப்படி எச்சில் சுரக்குமோ அந்த அதை ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டவங்க இப்போ இதோடைய பேஸ்டுடைய சுவை ஆல்ரெடி நம்ம மைண்டில் நம்மளுக்கு ரெஜிஸ்டர் ஆயிருக்கும்.
சின்ன வயசுலேருந்து அம்மா போட்டு போட்டு கொடுத்து. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை நினச்சிருந்தையுமே என்னுடைய மூளை தயாராகி அதுக்கான செமிக்கியை கொடுத்து எச்சில் சுரக்க ஆரம்பிக்குது. ஸோ இப்போ நான் வந்து சரியாக இப்போ இதை தயார் பண்ணுறதுக்கு முன்னாடியே என்ன ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன், அதாவது ப்ரீ ப்ரிப்பரேஷன் வச்சுங்களேன். ஒரு உணவை சாப்பிட்றதுக்கு முன்னாடி மனதளவுலையும் என்னை எப்படி சொல்கிறதுங்க, அதான் சைக்கலாஜிக்கலான்னு வச்சுங்களேன். மனதளவில் நம்ம தயாரானோம்னா அதை சாப்பிட்றப்போ டக்குன்னு உடம்பு அதை எப்படி சொல்றதுங்க மேட்ச் பண்ணிட்டு அதுக்கு தேவையான சுரப்பிகளை சுரக்க வச்சு கரெக்டாக வந்து நம்மளுக்கு ஜீரணம் படுத்தி கொடுத்துரும். ஸோ அசைவ சாப்பிடையில இதை ட்ரை பண்ணி பாருங்களேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு கடலை மாவு செஞ்சுட்டே பேசலாங்க. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி நிகழ்ச்சி வழங்க சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இப்போ இது கூட வந்து நாங்கள் இதற்கு பெயர் இன்கிரீடியன்ஸ் 2ன்னு வீட்டில் தயாரிச்சிருக்கோம். குடும்ப உறவுகள் உங்களுக்கான இன்கிரீடியன்ஸ் 2 என்னன்னு நான் பரிந்துரைத்திருப்பேன். தேவைன்னா நீங்கள் அதை போட்டு பயன்படுத்திக்கலாம் உங்கள் சுய விருப்பத்தின் பேரில். புதியவர்கள் இந்த இடத்துல கார்ன்ஃப்ளவர் மாவை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ இது கூட நெக்ஸ்ட்டு வர மிளகாய் தூள். எந்த ஒரு செயற்கை ரசாயனமும் உள்ளே வரப்போறதில்ல, இயற்கையானது மட்டும்தான். 3 4 5 5.5 நல்லா சுருக்குன்னு இருக்கணும். மழை பெய்யுது இல்லைங்களா? அப்புறம் இதோ 3/4 டீஸ்பூன் மஞ்சள் அந்த இது மேலே போட்டுக்குங்க. சரிங்களா? எது மேலேங்க? அந்த ரெட் சில்லி பவுடர் போட்டுருக்கீங்களா, அது மேலே கண்ட்ரி டர்மரிக் போட்டுட்டு அதிலிருந்து கலங்குற மாதிரி பார்த்துங்க. இப்போ இங்கே பாருங்க, தண்ணி ஊற்றக்கூடாது. முதல்ல அந்த கறியோட இது இருக்கு இல்லைங்களா, அப்படியே ட்ரையாக வந்து அந்த கறி மேலே இது பண்ணணும். இப்போ வந்து பவுனம்மா நீங்கள் பாட்டுன்னு கலக்குங்கம்மா சொல்லிகிட்டே கொடுங்க. இப்போ பாருங்க பவுனம்மா என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிடுறேன். உப்பு போடுங்க. உப்பு கரைசலை இதில் போட்டு கலக்குறாங்க அவங்க. ஓகேங்களா? ஸோ சால்ட் வாட்டர் ரெடி பண்ணுறாங்க. அது வந்து எதில் செஞ்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா இரும்பு கடாயில் வறுத்த கல்லுப்பு பொடி பண்ணி வச்சுருக்காங்க. அந்த இதை மட்டும்தான் போடுறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இது என்னாச்சு, அந்த கறியோட ஈரப்பதத்தை இது பிடிச்சிக்கிச்சுங்களா? இங்கே பாருங்க, அப்படியே நம்ம கழுவியும் இருக்கிறோம். அங்கிருந்து வெட்டி கொண்டுட்டு வந்து கழுவி இருக்கிறோம். சுத்தி செய்யும் முறை ஒன்று, அது ஏற்கனவே இருக்கும், பார்த்துக்குங்க. கல்லுப்பு மஞ்சளும் போட்டு இருக்கிற தண்ணியில் கழுவி எடுத்துக்கலாம். அதுதான் சுத்தி செய்யும் முறை ஒன்று. ஸோ அது சிம்பிளானது, எல்லாரும் தெரிஞ்சுக்குங்க. இப்போ கொண்டாங்க, தண்ணி இன்னும் கொஞ்சம் வேணும். இப்போ அதில் எல்லாம் ஒட்டுனதுக்கப்புறம் இப்போ இங்கே பாருங்க, இப்போ நான் எடுத்துக்கிறேன். பவுனம்மா எண்ணெய் அங்கே பக்கம் வைங்க, எண்ணெய் எல்லாம் ரெடி பண்ணிட்டு வாங்க. நீங்கள் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ நான் தள்ளி வச்சுட்டு ரெடி பண்ணுறேன். சரிங்களா? பவுனம்மா பாட்டுன்னு அவங்க எண்ணெயை ஊற்றி பற்ற வச்சு விட்டாங்கன்னா இப்போவே போட்டு இதே லைவில் எடுத்து காமிச்சிடும் உங்களுக்கு. ஓகேங்களா?
இப்போ இந்த பேஸ்ட் கலக்கிறதுல தானங்க விஷயமே இருக்குது. சரிங்களா? எல்லாத்து மேலே இன்சுலேட் ஆகி இருக்கணும். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் எங்கேயுமே சந்து இல்லாத மாதிரி இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை வந்து நீங்கள் பக்குவமாக பயன்படுத்தணும். ரொம்பவும் தண்ணி விட்டீங்கன்னா எண்ணெய் இழுக்க ஆரம்பிச்சிடும். பக்குவமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுத்துக்கங்க. இதில் நம்மளோட இன்க்ரீடியன்ஸ் 2 உடைய கெப்பாசிட்டி என்னன்னா, நல்ல தண்ணியை உள்ள இஞ்சும், கடலை மாவுமே நல்லா இஞ்சும். சரிங்களா? ஊற்றுங்க. இங்க பாருங்க, எல்லாத்து மேலேயும் இன்சுலேட் செய்யப்பட்டாச்சு. எப்பவும் வழக்கமாக 6:30 மணிக்கு சாப்பிடுவோம். நேற்று பழனி எல்லாம் போய் படிக்கட்டெல்லாம் ஏறி பவுனமாக கொஞ்சம் டயர்டுங்கிறனால ஒரு அரை மணி நேரம் லேட் ஆயிடுச்சு. இருந்தாலும் அவங்க இன்னைக்கு நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்னாங்க. நம்ம வந்து முதல்ல கேஸை ஓப்பன் பண்ணியா பத்தவே எவ்வளவு நேரம் வச்சுக்கிட்டு இருப்பேன்.
ஓப்பன் பண்ணு.
அவங்க டயர்டுன்னாங்க. இருந்தாலும் விடக்கூடாது. என்ன விடக்கூடாது, நான் செஞ்சு தர்றேன், நீங்கள் சாப்பிடுங்க. என்ன காரணம்னா, நேற்று அந்த அளவுக்கு மூட்டு தேயறது, ஏற்கனவே அவங்களுக்கு தேஞ்ச மூட்டு தான், அறுவை சிகிச்சை செய்யணும்னு நிலையில் இருந்த மீட்டு கொண்டு வந்து ஊற்றிட்டு அந்த பக்கம் போமா, அறுவை சிகிச்சை செய்யணும்னு நிலையில் இருந்ததை மீட்டு கொண்டுட்டு வந்து அவங்க தன்னுடைய லைஃப்பை சர்வே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தருணத்தில் அந்த மூட்டு தேய்மானத்தை ஈடுகட்டிக்கிறதுக்கும் அந்த எனர்ஜி லாஸ் ஆகிருக்கும் இல்லைங்களா நேற்று, அதை எடுத்துக்கிறதுக்குமாக நம்ம புரதத்தோடு சேர்ந்த மாதிரி மீதி அயன் போலிக்கு கால்சியம், கடலை மாவில் அவ்வளவு கால்சியம் இருக்கும், சிக்கன்லேயும் இருக்குது. ஓகேங்களா? நம்ம சொல்கிற மாதிரி saturated fat, mono unsaturated fat, poly unsaturated ஃபேட்டோட கொடுக்கறதுக்காக இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோங்க, பக்குவமாக பேஸ்ட்டு தயாரிச்சிருக்கோம். தயாரிச்சவங்க இன்னும் கொஞ்சம் இதோடைய டேஸ்ட் வேற லெவலில் எதிர்பார்க்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, சங்கடமே படாமல் ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. இது நம்ம இன்கிரீடியன்ஸ் 2 போட்டிருக்கிறனால உடனே போட முடியும். கார்ன்ஃப்ளவர் மாவு போடுறவங்க, அதுவும் கடையில் கெமிக்கல் கார்ன்ஃப்ளவர் மாவெல்லாம் ரசாயனம் கலக்குனதெல்லாம் வச்சிருக்கிறவங்க நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஒரு 10 நிமிஷம் கண்டிப்பாக விட்டுருங்க. அப்படின்னா தான் அதில் நம்ம சொல்கிற மாதிரி புளிச்சு, அதாவது நுண்ணுயிரிகள் உருவாகி அதற்கான டேஸ்ட்டை கொடுக்கும். நம்மளோட இது இன்க்ரீடியன்ஸ் 2ங்கிறனால நோ ப்ராப்ளம். குடும்ப உறவுகள் மனசில் வச்சுக்கோங்க. நம்ம இந்த மாதிரி உடனே போடலாம். ஸோ இப்போ எண்ணெயை வந்து காய்ச்சியாச்சு. பெருசில் வெய்யம்மா, எண்ணெயை காய்ச்சியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெய் காஞ்சந்தி போட்டு முதல் அடசல் எடுக்கிற வரைக்கும் லைவ்லேயும் காட்டுறேன், இதுலேயும் வந்து உங்களுக்கு எடுத்து போடுற வெர்ஷன்லேயும் வரும். ரியல் டைமிங், ஒரு நிகழ்ச்சியுடைய தயாரிப்புக்கு தேவையாகக்கூடிய உண்மையான நேரம் என்ன, ஏன் நாங்க அதுல அதிகமா கான்சென்ட்ரேஷன் செலுத்துறோம் அப்படின்னா, மழை வருது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. ஏன் அதுல அதிக கவனம் செலுத்துறோம் அப்படின்னா, ஒரு பொருள், அதாவது ஒன்று சமைக்கிறதுக்கு தேவையான பொருள்கள் எல்லாம் என்னன்னு தெரிஞ்சுட்டு அது ஒரு அரை மணி நேரம் ஆக வேண்டியதை நீங்க ஒரு 5 நிமிஷத்துல செஞ்சீங்கனாலும் பிரயோஜனம் இல்லை. 5 நிமிஷத்துல செய்ய வேண்டியதை அரை மணி நேரமா செஞ்சீங்கனாலும் பிரயோஜனம் இல்லை. எப்ப நீங்க சமைக்கிற உணவு மருந்தா மாறுங்கிறத நல்லா மனசுல வச்சுங்க. 4 பேர்த்தோட பகிருங்க. குறிப்பாக ஆண்களே நீங்க பார்த்தாலும் உங்க வீட்டு பெண்கள், அம்மா, தங்கச்சின்னு எல்லாரும் யார் யார் சமைக்கிறாங்களோ அவங்களோட பகிர்ந்துக்குங்க இந்த காணொலி. ஒரு சமையல் நிகழ்ச்சிக்கு என்ன டைமிங் வேணுமோ அந்த டைமிங்ல சமைச்சா மட்டும்தான் நீங்க போட்ட இன்கிரீடியன்ஸ்ல உள்ள சத்துக்களை சிந்தாம சிதறாம எடுக்க முடியும். டைமிங்கை மாத்தி செஞ்சா ஒரு பிரயோஜனமும் இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கங்க. கம்மியான ஒரு 2-3 பொருள்களை போட்டு பர்ஃபெக்டான டைமிங்கை கொடுத்தா கூட நல்ல சுவையை அதை எடுத்துக்க முடியும். அதே நேரம் தேவையானதை எல்லாத்தையும் போட்டு கம்மியான நேரத்துல மடார்னு அதிகமான சூட்டில் போட்டு வச்சு லேப்புனீங்கன்னா சுவை கம்மி தான் ஆகுமே ஒழிய அத்தனை போட்டதுல பிரயோஜனத்தை எடுத்துக்க முடியாது. 90% இது பொருந்தும். மீதி எக்ஸப்ஷன் எல்லாம் என்னங்கிறத அப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சாச்சு. இப்போ நம்ம முதல்ல என்ன பண்ணலாம், இங்க பாருங்க. இன்னைக்கு சண்டே, பவுனம்மாக்காக நம்ம தயாரிக்கிறோம். ஸோ வழக்கமாக அவங்க உட்கார வச்சிருவேன். இன்னைக்கு நிகழ்ச்சிங்கிறனால ஃப்ரேம்ல வச்சிருக்கேன். சரிங்களா? நல்லா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 150 கிராம் வந்து அவங்கள சாப்பிட வச்சிருவோம் மக்களை. எவ்வளோங்க? 150 கிராம்ஸ், 300 கிராம் இப்போ வந்து நம்ம இதில் எடுத்திருக்கிறோம். 150 கிராம் கட்டாயம் அவங்க சாப்பிட்டே ஆகணும். இதோ பாருங்க எப்படி வரப்போகுது அப்படின்னு. காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா கலர் சரியாக வரல. ஸோ ஒன்று போட்டு பார்த்துட்டு எடுத்துக்கலாம். கலரிங்லேயே நம்மளுக்கு தெரிஞ்சிருங்க என்ன காரம் பத்துச்சா பத்தலையான்னு. ஸோ நம்ம வந்து இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பேஸ்ட்டை வந்து கூட்டியிருக்கோம். அதாவது எப்படி கூட்டியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடலை மாவுடைய கெப்பாசிட்டியை கொஞ்சம் அதிகப்படுத்தியிருக்கோம். அதாவது உள்ள அதிகமாக இது மேலே இருக்கிற மாதிரி பவுனம்மாக்காக, சிக்கனுக்காக மட்டும் இல்லை, கடலை மாவுல இருக்கிற நம்ம சொல்கிற மாதிரி அயன் போலிக்கோட கால்சியம் வேணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்திருக்கோம். இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரே ஒரு லைட்டு தான் மேலே நேராக இருக்குது, எந்த ஒரு புகையும் வரல. கேமராவெல்லாம் செல்லெல்லாம் வேற லெவலில் இப்போ அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு நல்லா தெரியும், எங்காவது புகை வருதா அப்படிங்கிறத நீங்களே வந்து சீர்தூக்கி பார்த்துக்கங்க. நிறைய சகோதரி வீட்டில் எடுக்கிறத, அதாவது சுடுறத காமிங்கன்னு சொல்கிறப்போ ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அனுப்புறீங்க. அந்த வீடியோவில் நீங்கள் அந்த எண்ணெயுடைய புகை குபு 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 குபுன்னு வருது. அப்படி வரக்கூடாதுங்க. இந்த மாதிரி மிதமான சூட்டில் பக்குவமாக வந்து வரணும். நம்ம இதை போடுறப்போ முதல்ல நீராவி வருங்க, அது வேற. நீராவியையும் இந்த எண்ணெய் கருகி புகை வர்றதும் அந்த கறிகள்லாம் வந்து ஓவரா வெந்து அதிக ஹீட்ல புகை வர்றதையும் ஒன்றுன்னு நினைச்சிடாதீங்க. ஃபர்ஸ்ட் நம்ம போடையில இதுல தண்ணி ஊற்றி இருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணியிலிருந்து நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன வரும், நீராவி வெந்து வெளியே வரும். ஸோ அது வந்து லைட்டாக தான் வரும், அது உங்களுக்கு தெரியும். இந்த எண்ணெயோடைய புகை வந்தால் அது வாசமே தெரியும், கருகி வருது அப்படின்னு. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பண்ணிடக்கூடாது. எனதருமை சகோதரிகள் நல்லா மனசில் வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வரைக்கும் நீங்கள் எல்லாத்தையும் செஞ்சு கொண்டு வந்துட்டு ஃபைனலாக இதில் எல்லாம் கூட்டம் இல்லை நிறையா இருக்கிறாங்க, அவசரமாக இப்போ சாப்பிடணும், வீட்டில் மெம்பர்ஸ் நிறையா இருக்காங்க, சிம்ல வைங்க, மெம்பர்ஸ் நிறையா இருக்காங்க அப்படின்னு வந்து நம்ம பிளான் பண்ணோம் அப்படின்னா வேக வேகமாக சுட்டோம்னா இதோ வருது பாருங்க புகை மேலே, இந்த மாதிரி வர விடக்கூடாது, தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. அப்படி வந்ததுன்னா டக்குன்னு வெளியே எடுத்துக்கங்க கொஞ்ச நேரத்துக்கு. சரிங்களா? இன்னொரு கொஞ்சம் விடணும். பக்குவத்தை பார்த்துங்க. லைட்டு போயிடுச்சு அதுக்குள்ளே, இருந்தாலும் சமாளிப்போம். இப்போ நம்ம ஏன் இதை வந்து பெரும்பாலும் கடையில் இந்த தவிர்க்க சொல்கிறோம், அதுவும் அசைவத்தை உங்களுக்கு தவிர்க்க சொல்கிறோன்னா, இந்த மாதிரி பக்குவமாக ஒருத்தர் சுட்டு கொடுத்துட்டு இருந்தா அடுத்த ஆளுகளுக்கு எப்படி பண்ண முடியும்? அந்த மாதிரி கடைகள் எல்லாம் இல்லையான்னு கேட்காதீங்க, இருக்குது. எங்கெங்கன்னு யார் யாரு அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் திடீர்னு ஒரு பக்கம் போறீங்க, அங்கே போய் சாப்பிட்றப்ப அந்த கடைக்காரர் இப்படி தான் செய்கிறாங்களான்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு நல்லா செய்கிற கடைக்காரர் நிறையா இருக்காங்க. ஆனால் அந்த கடைக்காரரை நான் தேர்ந்தெடுத்து நான் போவேன். நீங்கள் அப்படி போக முடியுமாங்கிறத பார்த்துங்க. இப்போ பர்ஃபெக்டாக ஆயிடுச்சு. இதோ தி பெஸ்ட்டாக ரெடி. இப்போ பவுனம்மாக்கு உள்ள மேலே வைங்கம்மா, தட்டத்தில் வைங்கம்மா. அதில்லம்மா சின்ன தட்டத்திலம்மா, இங்கே ஆனாலும் அம்மா அதில் ஒட்டுச்சுல. இங்கே கூட இங்கே பாருங்க, இந்த தப்பு, இந்த கிளவி என்ன தப்பு செய்யுது பாருங்க, நீட்டுங்க. இந்த மாதிரி இதுல சூடா இதுல போடக்கூடாது. எதுங்க பாக்கு தட்டத்துல நிறைய பேர் எடுத்து டக்குன்னு இதை பயன்படுத்துறீங்க, பயன்படுத்தாதீங்க. பாக்கு தட்டத்துல ஆயில் ஃபுட்டுகளை வச்சு வந்து நம்ம சாப்பிடக்கூடாது. ஏன் நம்ம சொல்றோம்னா, இந்த உணவு இந்த பாக்கு தட்டத்தை கழுவி கழுவி நம்ம பயன்படுத்துவோம் பல முறை. இலை தான், வாழை இலை தான் பயன்படுத்திட்டு தூக்கி எறியணும். இதெல்லாம் வந்து தொடர்ச்சியா பல முறை ஒவ்வொருத்தர் வீட்டில் இருக்கிறாங்கன்னா கீழே வந்து ஒவ்வொருத்தர் பேர் எழுதி வச்சுக்கோங்க. அம்மா அப்பா பையன் பொண்ணுன்னு அவங்க யார் யார் இருக்காங்களோ அவங்கவுங்க பேர் எழுதி வச்சுக்கோங்க. நம்ம சொல்ற மாதிரி செவ்வாய் வெள்ளியில சூரிய குளியெல்லாம் எடுத்துட்டு சாப்பிட்ற அன்னைக்கு வாழை இலை கிடைக்காதவங்க இதை பயன்படுத்துங்க. அவங்கவுங்க பிளேட் எதுன்னு பார்த்துக்குங்க. இடையில வந்து இதை லைட்டா கழுவிட்டு சோப்பெல்லாம் போட்டு கழுவாம கழுவிட்டு வெயில்ல வச்சிருங்க. சூரிய ஒளியில வச்சிங்கனால ஏகதேசம் அதெல்லாம் பக்காவாக க்ளீன் ஆயிரும். தண்ணி ஊற்றி நீங்கள் ஆயிலோட இருக்கிறதே சாப்பிட்டாலும் தண்ணி ஊற்றிட்டு எடுத்துக்கங்க. அந்த தட்டத்தை எடுமா, அந்த பக்கம் இருக்கிற சில்வர் தட்டத்தை. இப்போ பாருங்க, பக்காவாக அதில் இருக்கிறது எல்லாமே போயாச்சு. சரிங்களா? ஸோ வெயிட், பக்குவம் எப்படின்னு டெஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் தரேன். சூப்பர், சாப்பிடு. நேரம் சொல்லி சாப்பிடு.
நேயர்களாக வாங்க, நீங்களும் சாப்பிட்லாம்.
வேற லெவலில் இருக்கு மக்களா. உப்பு காரமெல்லாம் நல்லா தான் இருக்குது. கலர் தான் வரல. ஆனால் நீயே சொல்லு எப்படி இருக்கு இப்போ இது? உனக்கு வெந்த பக்கம் ஓகேவா?
இன்னும் கொஞ்சம் விடணும்.
கொஞ்சம் கொஞ்சம் வேணும். அவங்க பல்லு கொஞ்சம் விடணும். ஸோ போடுங்கள.
இப்போ இதோட சூட்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடலை மாவு அந்த மாதிரி மேலே நல்லா இன்சுலேட் ஆயிரும். அவ்வளவு சீக்கிரம் உள்ளே இருக்கிறத வேக விடாது. நல்லா நோட் பண்ணிக்கங்க, நல்லா நோட் பண்ணிக்கங்க. உள்ளே இருக்கிறத வேக விடாது. ஓகேங்களா? போண்டாவெல்லாம் போடையில மேலே போடுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான். அதுக்காக ஹீட் குடுக்கையில மேலே கொஞ்சம் மொறுமொறுப்பு வரும், வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பவுனம்மாக்கு தர்றதுனால அவங்கனால மென்று சாப்பிட்ற அளவுக்கு, பிராய்லர் கோழியாகவே இருந்தாலும் அவங்க அளவுக்கு நல்லா மென்று சாப்பிட்ற அளவுக்கு நம்ம மாற்றி கொடுத்துடணும். இவ்வளவுதாங்க. இப்படி சில்லி சிக்கன் 65 செய்து சாப்பிட்டு யாருனால எங்களுக்கு இதில் உள்ள புரதம் சிந்தாமல் சிதறாமல் கிடைக்கிது. நம்ம சொல்கிற மாதிரி saturated fat, mono unsaturated fat, poly unsaturated fat, omega 3, omega 9, omega 12, iron, iron folic இத்தனையும் கிடைக்குது. ஸோ ப்ரோ வைட்டமின் டி சில பேருக்கு வந்து நம்ம பரிந்துரைத்திருப்போம், சரிங்களா? என்ன சொல்லியிருப்போம், சூரிய குளியல் எடுத்துட்டு செவ்வாய் வெள்ளியில பெண்கள் எடுத்துட்டு, வெள்ளிக்கிழமை சாப்பிட மாட்டேன்னு சொல்றவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, செவ்வாய்க்கிழமை வந்து நீங்க எடுத்துட்டு சாப்பிடுங்க. நிறைய பேர்த்துக்கு ஓவரா பிரச்சனை உள்ளவங்க இந்த அசைவம் சைவம்னு பார்க்காதீங்க. உங்களுக்கான மூட்டு பிரச்சனைக்கு புரத தேவைக்காக இதை வந்து மருந்தா நினைச்சிட்டு எடுத்துக்கங்க. ஏன்னா எங்க அம்மாவுக்கு பல மூட்டு பிரச்சனை இதெல்லாம் இருந்தப்போ நம்ம பவுனம்மாக்கு தான், சரிங்களா? அதுல ஒரு இது நிறைய பேர் பவுனம்மானா யாரோ வேற ஒரு ஆள் நினைச்சிடாதீங்க, எங்க அம்மா, சரிங்களா? நம்ம எல்லாத்துக்கும் அவங்க வந்து ஒரு அம்மாவா பொதுவா இருக்கிறனால பவுனம்மா பவுனம்மான்னு கூப்பிடுற. பவுனம்மா வேற, எங்க அம்மா வேற இல்லை. எங்க அம்மா தான் பவுனம்மா, பவுனம்மா தான் எங்க அம்மா. சரிங்களா? இப்ப நம்ம பவுனம்மாக்கு மூட்டு பிரச்சனையானப்போ கால் வலி தாங்க முடியாதப்போ நம்ம வந்து மருத்துவர் அணுகுனப்போ அவர் இந்த பச்சை கலரா மஞ்சள் கலரா அந்த ஜெல்லி மாதிரி ஒரு மருந்து எழுதினாருங்க. அந்த மருந்துல என்னடா இருக்குதுன்னு ஆராய்ச்சி பண்ணா மீன் எண்ணெயிலேருந்து எடுத்திருக்குது. இந்த கிழவி மீனை அதிகமாக சாப்பிடாது, கேட்டால் பிடிக்காதுன்னு. அப்புறம் தான் முடிவு பண்ண, அது என்ன இது தலையை சுற்றி மூக்க தொடுறது, நேராக தின்னு. அப்படி தின்னும் மேட்ச் ஆகல ஆரம்பத்தில், எப்படி அது பிரச்சனையாச்சு? ஸோ அதுக்கு பக்குவமாக சமைச்சா தான் அந்த மீனில் உள்ளதை அவங்க எப்படி லேபில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் வீட்டில் அதை பக்குவப்படுத்துறதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் இவ்வளவு சமையல் முறையை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு சாப்பிடுங்க. நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு மாற்றி மாற்றி சமைச்சு பார்த்தேன். எங்களுக்கு செட் ஆயிடுச்சு. தேவைன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. இப்போ அவங்க நேற்று மூட்டு பழனி மலையேறி மூட்டு தேய்மானத்தோட வலியோட இருந்ததுக்கு இப்போ காலையில் தி பெஸ்ட்டாக முதல்ல அவங்களுக்கு சில்லி சிக்கன் 65 வேற லெவலில் கொடுத்துட்டு போய் உட்காந்து சாப்பிடுமா, பொறுமையாக ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுமா, நல்லா எச்சையை கலக்கி நல்லா கூழ் மாதிரி ஆக்கி நல்லா சாப்பிடணும். போய் சாப்பிடு.
எலுமிச்சம்பழம் இதெல்லாம் புளிஞ்சுக்க, எலுமிச்சம்பழம் இதெல்லாம் போட்டுக்காது, எல்லா இதுலேயுமே காட்டணும். இதை பாருங்க, பெரிய வெங்காயம் ஒன்று வச்சுக்குவாங்க, எலுமிச்சம்பழம் ஒன்று எப்படி சொல்கிறதுங்க கூட போட்டுக்குவாங்க, வேறு லெவலில் இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்திருக்கிறது 300 கிராம் வந்து 3 அடசல். எண்ணெய் வந்து கம்மியாக இருக்கும், அதையும் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ இது இன்னொரு அடசலில் நம்ம போட்டு முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ டோட்டலாகவே இதை வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் பண்ணனால டைம் எடுக்குது. இதை ஒருத்தர் வீட்டில் தயாரித்து செய்யணும் அப்படின்னா சரியாக ஒரு அரை கிலோவை போட்டு எடுக்கிறதுக்கு அரை மணி நேரத்தில் உங்களால் செஞ்சுக்க முடியும். வெறும் 30 மினிட்ஸில் அரை கிலோ சில்லியை அட்டகாசமாக செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாவு பிணைஞ்சு எண்ணெயை ஹீட் பண்ணி எல்லாம் போட்டு தான் சொல்கிறேன். ஸோ இப்படி இது வந்து ஒரு அரை மணி நேரம் சண்டேல ஒரு எப்படி சொல்கிறதுங்க ஒரு டைம் ஒதுக்கி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறது ஒரு பெரிய மேட்டர் இல்லை. அசைவ பிரியர்கள் வீட்டில் உள்ளவங்க கவனமாக பார்த்துக்குங்க. அவங்கள முடிந்த வரைக்கும் உங்கள் கண்ட்ரோலில் அவங்க அசைவம் சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கணும். அது இந்த மாதிரி பிராய்லரு அது இதெல்லாம் இருந்ததுன்னா சரிங்களா, உங்கள் கண்ட்ரோலில் அவங்க சாப்பிடணும். கண்ட்ரோல் மீன்ஸ் அவங்க ஆசை தீர சாப்பிட்றதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டோம். நீங்கள் பக்குவமாக இந்த மாதிரி எந்த ஒரு ரசாயனமும் கலக்காம, நல்லா தெரிஞ்சுக்கங்க, எந்த ஒரு ரசாயனமும் கலக்காம இந்த மாதிரி இயற்கையாக கிடைக்கக்கூடியதுகளையே வச்சு நம்ம சேர்த்தி சமைச்சு அதுக்கு தேர்ந்தெடுத்த கறிகள். இப்போ நம்ம கறி தேர்ந்தெடுத்தது இங்கேயே சொல்லிடுறேங்க. கண்ணு முன்னாடி உசுரோட நல்லா ஓடி ஆடிட்டு இருந்த கறி சிக்கனை தான் பிடிச்சி கண்ணு முன்னாடி வெட்டி கண்ணு முன்னாடி உரிச்சு கொண்டுட்டு வந்து இப்போ சரியா டைம் சொல்லணும்னா நான் உரிச்சு கொண்டு வந்ததுல இருந்து 3/4 மணி நேரத்துக்குள்ள சில்லி சிக்கன் 65 ரெடி ஆயிடுச்சு. நல்லா தெரிஞ்சுக்கங்க, சில்லி சிக்கன் 65 வெட்டி எடுத்துட்டு வந்ததுல இருந்து கரெக்டா ஒரு 30 நிமிஷத்துல இருந்து ஒரு 1.5 மணி நேரத்துக்குள்ள செஞ்சிடணும்னு நம்ம உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நல்லா நோட் பண்ணிக்கங்க. 30 நிமிடத்திலிருந்து 1.5 மணி நேரத்துக்குள்ள வெட்டினதுல இருந்து செஞ்சிடணும். நம்மள மாதிரி ஃப்ரிட்ஜு இயற்கை அதெல்லாம் இல்லாமல் சமைக்கிறவங்களுக்கு 100% இது பொருந்தும். நல்லா நோட் பண்ணிக்கணும் சரிங்களா. நம்ம வீட்டில் குளிர்சாதன வசதி பயன்படுத்துவதில்லை, நோட் பண்ணிக்கணும், பயன்படுத்துவதில்லை. ஸோ அதனால் நீங்கள் அதே மாதிரி இயற்கையாக நம்ம ஃப்ரிட்ஜெல்லாம் இல்லாமல் வாழணும் அப்படின்னா 90 செகண்டுக்குள்ளே நீங்கள் இதை, அதாவது 90 நிமிஷத்துக்குள்ளே இதை செஞ்சிடணும். இப்போ வேக வைக்கிறதுல நல்லா பார்த்துக்குங்க, திருப்பி திருப்பி போட்டு எல்லா பக்கமும் நல்லா ஹீட் இறங்கி இது பண்ணணும். நிறைய கடைகளில் நான் சாப்பிட்றப்ப பார்த்துருப்பேன், அந்த வெந்தது பாதி கறி வெந்திருக்கும், இன்னொரு பக்கம் வேகாமல் இருக்கும். அவசரத்தில் போட்டு எடுத்திருக்கிற இடங்கள்ல எல்லாம் இருக்கு. உலகத்திலேயே உயர்தரமான கடையிலிருந்து துபாக்கூர் கடை வரைக்கும் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம். சமைச்சு, அதாவது அவங்க சமைச்சு கொடுக்கறத சாப்பிட்டுட்டு என்ன மாதிரி ரியாக்ட் ஆகுது, அதுக்கு எப்படி மக்கள் அடிமையாகிறாங்கன்னு எல்லா பக்கம் நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு தான் சொல்கிறோம்.
ஸோ நல்லா வேக வச்சு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. இரண்டாவது அடசல் எண்ணெயும் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்துகிறோம். ஃபைனல் டச்சாக சொல்லி முடிச்சிடுறேன். உங்களுக்கு மரச்செக்கு நல்லெண்ணெய் சொன்னேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து அதை கொண்டாங்க காட்டுங்க. மரச்செக்கு நல்லெண்ணெய் சொன்னேன். இங்கே நாங்கள் பயன்படுத்துறது ரேஷன் பாம் ஆயில். ஏற்கனவே சுட்டதை மறுபடியும் சுத்தி செய்து இங்கே பயன்படுத்துகிறோம். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு இல்லை இருக்குமா இல்லையாங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். இந்த வைங்க, கறி போடுங்க. இங்கே இந்த மாதிரி ஆறுனதுக்கப்புறம் போடுங்க. இப்போ இது மேலே ஆயில் ஃபுட்டு இல்லை, ஆயில் இல்லை, நல்லா பார்த்துக்குங்க. இந்த மாதிரி ட்ரை ஆனதுக்கப்புறம் பாக்குத்தட்டத்தில் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போ சாப்பிடுங்க. ரெண்டு கொண்டாங்க, க்ளோஸ் வச்சிடலாம். 2 ஆனியனு, 2 எலுமிச்சம்பழம். இப்போ அதில் அவங்க மேலே புழிஞ்சு கொத்தமல்லி தலையும் இருக்குது, சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஃபைனலாக அதோடைய சர்வ் பண்ணுற மெத்தடு. கொத்தமல்லி தலையும் பச்சையாக சாப்பிடணும். அது ரசாயனம் தெளிக்காத கொத்தமல்லி இலையாக இருக்கணும், சரிங்களா? எங்களை மாதிரி வீட்டில் வளர்த்துனதை டக்குன்னு கிள்ளி அப்போ தான் கிள்றோம். அதை மறுபடியும் பாருங்க, சின்ன சின்னதாக வெட்டி இது பண்ணி வச்சுக்கிறோம். சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, போய் உட்காந்து சாப்பிடுங்க. நேயர் சொல்லிட்டு போய்
வாங்க, நீங்களும் சாப்பிடலாம்.
போம்மா, போய் சாப்பிடுங்க. நான் இன்னொரு நாளில் ஏற்கனவே பவுனம்மா பல இதில் நின்றுட்டு உங்களுக்கு சாப்பிட்டு விளக்குனது இருக்குது. இருந்தாலும் இன்னைக்கு அவங்க நேற்று பழனி மலையெல்லாம் ஏறி இது பண்ணி இருக்கிறனால போய் உட்காந்து சாப்பிடுமே. போய் நல்லா உட்காந்து பொறுமையாக சாப்பிடணும் மக்களே. அசைவம் மட்டும் அறக்க பறக்க சாப்பிடக்கூடாது. ஆசை தீர ரசித்து ருசிச்சு எச்ச கலக்கி கூழ் மாதிரி சாப்பிடணும். இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பவுனம்மாக்கு 1.5 அடசல், எனக்கு 1.5 அடசல். எனக்கு 150 கிராம், பவுனம்மாக்கு 150 கிராம். சில்லி சிக்கன் 65 வீட்டிலேயே நம்ம தயார் பண்ணியாச்சு. ஓகே, ஸோ ரியல் டைமிங்கில் ரெண்டாவது அடசலும் சொல்லியாச்சு. சாப்பிட்றதையும் பவுனம்மா என்னென்னமெல்லாம் அங்கே வச்சு முடிச்சாச்சு. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா அந்த பக்கம் வந்து ஒரு க்ளோஸ் எடுத்து காண்பிச்சுட்டு முடிச்சுக்கிறேன். ஸோ அவ்வளோதான் சில்லி சிக்கன் 65. யாராச்சும் இனி கேட்டிங்கன்னா இந்த வீடியோ தான் வரும், தெளிவாக பார்த்துக்குங்க. எந்த ஒரு செயற்கை ரசாயனமும் இல்லாமல் உங்கள் முன்னாடி செய்து காண்பிச்சுட்டேன். இதே மாதிரி தேவைன்னா உங்கள் சுய விருப்பத்தின் பேரில் பின்பற்றிக் கொள்ளுங்கள். யாராவது லைவ்ல இப்போ தான் வந்திருந்தீங்கன்னா சரிங்களா, சுய விருப்பத்தின் பேரில் பின்பற்றிக் கொள்ளுங்கள். அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம் மக்களே. இதோ க்ளோஸ் பார்த்துக்குங்க, க்ளோஸ் பார்த்துக்குங்க, க்ளோஸ் பார்த்துக்குங்க. சில்லி சிக்கன் 65 வந்துகிட்டு இருக்குது. இதோ அதுக்கு தயாரித்த பேஸ்ட்டு தெரியுதுங்களா? இதை வேணால் திருப்பிக்கலாங்களா? இதோ பாருங்க, அதுக்கு தயாரித்த பேஸ்ட் எந்த ஒரு ரசாயனமும் இல்லாமல் அற்புதமாக தான் நேர் மேலே வைக்கிற புகையே இல்லாமல் எப்படி வேகுதுன்னு பார்த்துக்குங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். புகையே இல்லாமல் எப்படி வேகுதுன்னு பாருங்கள். நேர் மேலே வச்சுருக்கேன். இந்த மாதிரி மிதமான சூட்டில் வேக வைங்க. உங்களுடையதும் சக்தியும் சுவையும் நிறைந்ததாக இருக்கும் என்று சொல்லிட்டு விடைபெற்றுக்கிறேன். மறக்காமல் 4 பேர்த்தோட பகிர்ந்துக்குங்க. எடுத்து போடுற வெர்ஷனில் பார்த்தவங்களா இருந்தாலும் சரி, இதில் பார்த்தவங்களா இருந்தாலும் சரி, இந்தாங்க எடுத்து போடுற வெர்ஷன்லேயும் உங்களுக்காக க்ளோஸ் வைக்கிற நேர் மேலே தெரியுதுங்களா? புகையே இல்லாமல் இருக்குது. தெளிவாக பார்த்துக்குங்க. இதோ இது அதோடைய பேஸ்ட்டு எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. ஓகே, ஸோ the பெஸ்ட்டாக அரை மணி நேரத்தில் முடிச்சாச்சு உங்களுக்காக. ஸோ அடுத்து பிரியாணி, சிக்கன் குழம்பு, சிக்கன் சூப்பு, சரிங்களா? அடுத்து சிக்கன் பிரியாணி குக்கர்லேயே செஞ்சாலும் எப்படி சக்தி சுவையாக செய்யலாம் வருது. கேஸில் மண் சட்டியை வச்சு சக்தி சுவை நிறைந்த மாதிரி சிக்கன் குழம்பு எப்படி வைக்கிறது, சிக்கன் சூப் எப்படி வைக்கிறது அடுத்து வருது. அதுக்கப்புறம் பரோட்டா எப்படி போடுறது, சிக்கன் பரோட்டா எப்படி போடுறது எல்லாம் வருது. பார்த்து இன்னைக்கு தெறிக்க விடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.